Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பராக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் ஒன்று பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, வாழைத்தண்டு நாரில் நம்ம வந்து திரி பண்ண போகிறோம். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்க பாருங்கள். கண்டிப்பாக இதனால் நிறைய நன்மைகள் இருக்குது. அது என்னென்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து 20 ரூபாய்க்கு 2 வாழைத்தண்டு வாங்கியிருந்தேன். ஒரு தண்டு வந்து 10 ரூபா அப்படின்ற மாதிரி வாங்கியிருந்தேன். அதில் பாதி தண்டு கட் பண்ணி கொஞ்சமாக நான் வந்து திரி எடுத்திருக்கேன். அதை எடுத்து பார்த்தேன், அது வந்து எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நமக்கு வந்து அவ்வளோ அழகாக சாஃப்டாக நூல் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. நானும் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து செஞ்சேன். ஆனால் சூப்பராக இருக்குது. இதை நான் வந்து வீட்டில் வந்து திரியாக செஞ்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது அதனால தான் வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவை நான் வந்து ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து நிறையாவே இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து எப்படி செய்யணும்னா, நம்ம வாழைத்தண்டை வந்து எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்லைஸாக வந்து கட் பண்ணிக்குவோம்ல, அந்த மாதிரி நமக்கு கையில் பிடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்படியே கையில் இழுத்தோம்னா நமக்கு அந்த நார் வரும். யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, அம்மாலாம் வந்து அருவாமனையில் கட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா சுற்றி போட்டுருவாங்க. நானும் இவ்வளோ நாள் அதான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து இதை ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, இந்த வாழைத்தண்டு திரி நாரில் வந்து நம்ம வந்து திரியில் வந்து விளக்கு போடும்போது நல்லா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, வீடும் வந்து நல்லா வந்து செல்வ கலாச்சாரமாக இருக்குது, நல்லா இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இது நம்மளால் எந்த அளவுக்கு கையால் பிடிச்சி இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுக்கும் போது நமக்கு அந்த நார் வருது. அந்த லாஸ்ட்டு எண்டு வரைக்கும் நம்ம வந்து அப்படியே இழுக்கணும். இழுத்தா நமக்கு வந்து நல்லா நார் வருது. இதே மாதிரி இழுத்து இழுத்து நம்ம வந்து வச்சுக்கணும். அப்பயே நம்ம வந்து திரியும் செஞ்சுக்கலாம், அப்பயே நம்ம வந்து உருட்டி உருட்டி செய்யலாம். பட் நம்ம வந்து டக்குன்னு என்ன ஆகிடும்னா வாழைத்தண்டு வந்து கருக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து உப்பு தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம பாட்டுக்கு இது பண்ணலாம். இங்கே பாருங்கள், இதே மாதிரி தான் ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே பிடிச்சி மெதுவாக இழுத்தோம்னா, இங்கே பாருங்கள், மெதுவாக இழுத்து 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 அப்படியே விட்டோம்னா நமக்கு வந்து அந்த நார் வந்து வரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக நூல் மாதிரியே பிரிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு. இது நான் வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணி நான் இந்த திரியை போட்டு இப்போ ரொம்ப நாளாக நான் வந்து விளக்கு ஏற்றிட்டுருக்கேன். ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுவும் அகல் விளக்கில் போட்டு நம்ம வந்து நெய் ஊற்றி ஏற்றும் போது இன்னும் நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து ஆக்சுவலாக வந்து நான் வந்து எண்ணெய் ஊற்றி தான் காமிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா நீட்டமாக நூல் மாதிரியே பஞ்சு திரி இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குது. இது இன்னும் நல்லா காய வச்சு எடுக்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நமக்கு தொடும்போதே வந்து அவ்வளோ ஒரு ஃபீலாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த திரியில் வந்து நம்ம வந்து விளக்கேற்றும் போது நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே வந்து நமக்கு வந்து போகுது. நம்ம வீடு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்போடு இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. கடையில் வந்து இதை வந்து நிறைய காசு கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம இந்த மாதிரி 20 ரூபாய் இந்த வாழைத்தண்டில் நான் செஞ்ச இந்த திரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து 1 மந்த் எண்ட் ஆக போது அது வரைக்கும் எனக்கு வருது. ஸோ இந்த மாதிரி நம்ம இடையில வந்து எப்படியும் வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம வந்து வாழைத்தண்டு வாங்குவோம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு செஞ்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு நமக்கு வந்து நல்லாவே யூஸ் ஆகும்.
இதை நீங்கள் செஞ்சு உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதை பேக் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து நம்ம வந்து காஞ்சதுக்கப்புறம் திரி மாதிரி உருட்டி வச்சுருவோம். ஸோ அதனால் நமக்கு வந்து திரியாவுமே நீங்கள் வந்து கொடுத்துர்லாம். கொடுக்கலாம் இந்த சென்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணலான்ற மாதிரி நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா, தெரியாதவங்களுக்கு யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் அந்த மாதிரி கொடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கே அது வந்து நல்லா வந்து பயன்படும். நீங்கள் இந்த பாருங்கள், நம்ம திரியை வந்து எப்போவுமே ஓரத்தை வந்து குத்து விளக்கில் ஏற்றும் போது இல்லை அகல் விளக்கில் ஏற்றும் போது அந்த ஓரத்தை வந்து மடிச்சு விட்டு தானே ஏற்றுவோம். அதனால் நான் அப்படியே சுருட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி திரியாவுமே வந்து நம்ம வந்து காய வச்சிடலாம். அதுக்கு நான் வந்து அந்த ஒன்றை மட்டும் தான் திரியாக காய வச்சேன். மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா இவ்வளோ திரி எனக்கு வந்து வந்திருக்கு. இவ்வளோ நார், எவ்வளோ நார் வந்திருக்கு பாருங்கள், எல்லா நாரும் வந்திருக்கு. இதை வந்து நம்ம வந்து போய் டேரெக்டாக வந்து வெயிலில் வச்சு காய வைக்கக்கூடாது. நம்ம வந்து நிழல்லே உலர்த்திடலாம். அப்படியே நீங்கள் காலையில் சமைக்கும்போது எடுத்து வச்சிங்கன்னா அது அப்படியே வந்து உங்களுக்கு வந்து அப்படியே காஞ்சிட்டே இருக்கும் அந்த ஹோல் டே. அந்த கடைசியாக வந்து சன்செட் ஆகும்ல, சூரியன் மறையும்ல, அந்த மறைவுள்ள டைமில் நம்ம வந்து எடுத்து அந்த வெயிலில் வந்து லைட்டாக காமிச்சா போதும். உச்சி வெயிலில் வைக்கக்கூடாது இதை, ஏன்னா அதோட மருத்துவ குணங்கள் அதெல்லாம் போய்டும். நமக்கு தெரியும் வாழை வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம லைஃப்பில் வந்து பயன்படுதுன்னு சொல்லிட்டு. வாழையில் வந்து தண்டு, காய், பழம், பூ அப்படின்ட்டு எல்லா பார்ட்ஸுமே வந்து நமக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதே பெனிஃபிட்ஸு நம்ம வந்து இந்த வாழைத்தண்டு நார் திரிக்குமே இருக்குது. இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த வெயில், அந்த 5 மணி 4 மணி வெயில் அடிக்குதுல்ல, அந்த வெயிலில் லைட்டாக வச்சு எடுத்தது தான் நான். உள்ளே நல்லா காஞ்சிருச்சு. தொடும்போது உண்மையாகவே அவ்வளோ ஒரு சாஃப்டாக சூப்பராக இருந்தது இந்த திரி. நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து இதை வந்து கற்றுக்கிட்டு அவங்க வந்து போட்டு அதனால் ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் அடையணும் அப்படின்றதுனால உங்கள் வீட்டில் வந்து செல்வ செழிப்பாக இருக்கணும், உங்கள் வீடு வந்து நல்லா ஒற்றுமையாக இருக்கணும், உங்கள் வீட்டில் இருக்கிற கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வாழைத்தண்டு நார் திரியை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் வந்து ஒரு அகல் விளக்கு எடுத்திருக்கேன், பெரிய மண் அகல் விளக்கு எடுத்து இதில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் இன்றைக்கி நான். இந்த திரியை வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா இந்த பாருங்கள், ஏற்கனவே நம்ம வந்து செய்யும்போது திரிச்சோம்ல அது இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து நம்ம வந்து திரிச்சிக்கலாம். இது வந்து எப்படா ஒரு மாதத்துக்கு வரும்லாம் யோசிக்காதீங்க. தாராளமாக இது வந்து ஒரு மாதத்துக்கு இருக்குது. எனக்கு ஆல்மோஸ்ட் 1 மந்த் எண்ட் ஆகும்போது இன்னும் எனக்கு அந்த திரி இருக்குது. அப்படியே மீதியை நம்ம வந்து டப்பாவில் போட்டு நார்மலாக வந்து நம்ம, ஏன்னா நம்ம இதை வெயிலில் லைட்டாக காய வச்சு எடுத்துருக்கோம்ல, அதனால் இது வந்து ஃபங்கஸ்லாம் ஆகலை, அது பாட்டிக்கே தான் இருக்குது, நல்லா இருக்குது, பூஞ்சையெல்லாம் வராமல். இதை அப்படியே நம்ம திரியாக திரித்து நம்ம இந்த விளக்கில் போட்டு அகலில் போட்டு விளக்கேற்றிடலாம். இது பஞ்சு திரி மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து ரோல் பண்ணிவிட்டு திரிக்கும் போது நல்லா வந்து ஒரே சைடாக வச்சு அழுத்தி திரிச்சிங்கன்னா நமக்கு வந்து திரி வந்து ரெடி ஆகிடும். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக திரி ரெடி ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இதை நம்ம வந்து இப்போ வந்து மீதி எல்லாத்தையும் டப்பாவில் போட்டு எடுத்து நம்ம வச்சிடலாம்.
நூல் திரி மாதிரியே தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எனக்கு இந்த ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வந்துச்சு. இதை நான் வந்து அழுத்தி அழுத்தியெல்லாம் வைக்கல. எனக்கு இந்த பாக்ஸில் ஃபுல்லாக ஒரு கண்டெய்னருக்கு இது 1 மந்த்துக்கு எனக்கு வந்து தாராளமாக வந்து வருது. இப்போ இந்த அகல் விளக்கில் வந்து நம்ம வந்து போட்டு ஏற்றிடலாம். நல்லா விளக்கு வந்து நின்று நிதானமாக நம்ம பஞ்சு திரியில் ஏற்றினா எப்படி ஒரு இது இருக்குமோ அதே மாதிரி எரியுது. இதில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து சிகப்பு கலர், மஞ்சள் கலர்னு வந்து போட்டு நம்ம வந்து ஏற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வாழைத்தண்டு நார் திரியை வந்து அப்படியே ஏற்றினாலும் நமக்கு பெனிஃபிட்ஸ் தான். இப்போ நீங்கள் வந்து வியாழக்கிழமை வந்து குபேர விளக்கு அதெல்லாம் ஏற்றுறீங்க, மகாலட்சுமி விளக்கெல்லாம் ஏற்றுறீங்கன்னா மஞ்சள் கலரில் வந்து மஞ்சளில் நினச்சி நீங்கள் ஏற்றிக்கலாம்.
இந்த திரியை வந்து நீங்கள் வந்து உங்கள் கலருக்கு தேவைப்படுற மாதிரி பச்சை கலர், சிகப்பு கலர், மஞ்சள் கலர்னு நம்ம வெளியில் வந்து நூல் திரி வாங்குறதுக்கு பதிலாக நம்ம இந்த திரியிலே நம்ம வந்து நம்மளோட ஆர்கானிக் கலர்ஸை வச்சு நம்ம வந்து ஏற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் குக்கிங் டாட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கும் பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.